மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வர நோயாளிகளை இனி மருத்துவ பயனாளிகள்னு அழைக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு சி எம் ஸ்டாலின். கொஞ்ச நாள் முன்னாடி வாக்கிங் போறப்போ தலை சுற்றல் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருந்தாருல்ல, அப்போ புதுசா ஒரு யோசனை வந்திருக்கும் போலங்க. அது என்னன்னா, மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வரக்கூடிய நோயாளிகளை இனி மருத்துவ பயனாளிகள்னு அழைக்கலாம்னு சொன்னதுதான். இதை கேட்ட உடனே எனக்கே தலை சுத்திருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். சி எம் அவர்களே, அரசு விடுதிகளை சமூக நீதி விடுதின்னு மாத்திருக்கீங்க, காலனிங்கிற பெயரை நீக்குறீங்க, திருட்ட முறைகேடுன்னு சொல்றீங்க, இப்ப நோயாளிகளை மருத்துவ பயனாளிகள்னு சொல்ல சொல்றீங்க. அதனால யாருக்கு என்ன பயன்? உங்க ஸ்டைல்ல சொல்லணும்னா எந்த பயனும் இல்ல. அரசு விடுதிகளை சமூக நீதி விடுதிகள்னு பெயரை மாத்துனீங்க, ஆனா அதுல எந்த ஒரு அடிப்படை வசதியும் பண்ணி தராம மாணவர்கள் சிரமப்பட்டுட்டு தானே இருக்காங்க. காலனின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, ஆனாலும் அந்த பகுதிகள்லயும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் தரல, அங்க இருக்க மக்களுக்கும் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் தரலையே நீங்க. கொஞ்ச நாள் முன்ன உடல் உறுப்பு திருட்ட அது திருட்டு இல்ல முறைகேடுன்னு அமைச்சரே சொல்றாரு. இப்ப நோயாளிகளை மருத்துவ பயனாளர்கள்னு சொல்ல சொல்றீங்க, ஆனாலும் அரசு மருத்துவமனைகள்ல நோயாளிகளுக்கு போதிய வசதி இல்லாததுனால மக்கள் சிரமப்பட்டுட்டு தானே இருக்காங்க. அதுக்கு ஏத்த தீர்வை கொடுங்க சிஎம் அவர்களே. நோயாளிகளோட எண்ணிக்கைக்கு ஏற்ப போதிய மருத்துவர்களும் செவிலியர்களும் இல்ல. இதுல புதுசா ஒரு திட்டத்தை தொடங்கி அதுல நோயாளிகளை மருத்துவ பயனாளிகள்னு சொல்ல சொல்றீங்களே ஸ்டாலின் அவர்களே.